சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 1ஆம் அதிகாரம் 13வது வசனம். பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. முதல் பகுதியை மட்டும் தான் வாசிச்சிருக்கேன். ஆக்சுவலாக அந்த வார்த்தை யாருக்கு தேவன் கொடுக்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சகரியாவுக்கு தேவன் கொடுக்கிறார். சகரியா தேவாலயத்தில் ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டிருந்தவர். சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் அந்த வார்த்தையை கொடுக்கிறார். என்ன சொல்றாரு பாருங்க, உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக அப்படின்னு ஒரு பெரிய விளக்கத்தையும் கொடுத்து, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அப்போ என்ன வேண்டியிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாஸ்டில் அவங்க என்ன வேண்டியிருக்கிறாங்க, அவங்களுடைய கடந்த காலத்தில் ஒரு பிள்ளைக்காக வேண்டுதல் செய்திருக்கிறார்கள். எங்களுக்கு ஒரு பிள்ளை வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி வேண்டியிருக்கிறாங்க. ஆனால் பாருங்கள், அவங்களுக்கு வயசாயிடுச்சு. அந்த பிள்ளை பிறப்புக்கான எல்லாமே அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் கர்த்தருடைய சரியான நேரம் வரும்போது என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் தம்முடைய தூதனை கொண்டு அந்த சகரியாவை சந்தித்து, நீ என்னிடத்துல பண்ண எத்தனை நாட்களுக்கு முன்பதாக அந்த வேண்டுதலை அவர்கள் செய்திருந்தார்களோ, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பதாக அந்த வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு ரிப்ளையோட வருகிறார். ரிப்ளையோட வந்தவர் சும்மா இல்லை, அந்த வேண்டுதலை நிறைவேற்றப்பட்டாயிற்று அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக அந்த பிறக்க போகிற பிள்ளையோட பெயரையும் சேர்த்து கொடுத்து அதை உறுதிப்படுத்துகிறத நம்மளால பார்க்க முடியும். இதே போலதான் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் கடந்த காலத்தில் பல வேண்டுதல்களை ஆண்டவர்கிட்ட செய்திருப்பீங்க, அப்படிதானே? நம்பிக்கையோட விசுவாசத்தோட செஞ்சுருப்பீங்க. ஆனாலும் அது டிலே ஆகிக்கிட்டே இருந்திருக்கு, இது வரைக்கும் டிலே ஆகிக்கொண்டே இருக்கிறது. அதனால் ஒருவேளை உங்களுக்குள்ள ஒரு சோர்வு, இல்லை அவ்வளோதான், நான் கேட்டேன், ஆண்டவர்கிட்ட வேண்டினேன், பட் ஆனால் அது எனக்கு நடக்கலை அப்படிங்கிற ஒரு நிலையில் நீங்கள் இருப்பீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் தேவன் கேட்டிருக்கிறார். கடந்த காலத்தில் நீங்கள் செய்த வேண்டுதல்கள், நீங்கள் மறந்து போனது, வேண்டிக்கிட்டு மறந்து போனது, அல்ல வேண்டிட்டு விட்டுட்டு போனது, அது எல்லாவற்றையும் தேவன் அவருடைய நேரம் வரும்போது, சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் தேவன் அவர்கள் வாழ்க்கையில கிரியை செய்கிற நேரம் வந்தபோது கர்த்தருடைய தூதனானவர் கரெக்டாக சகரியாவை சந்திக்கிறார். அப்ப அந்த கடந்த காலத்துல செய்த வேண்டுதலுக்கு இப்பொழுது பதில் அளிக்கப்படுகிறது. அதே போலதான் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க அப்படி வேண்டி விட்டுட்ட காரியங்கள், வேண்டி மறந்து விட்ட காரியங்கள், இது எல்லாத்தையும் கர்த்தர் ரெக்கார்டில் வச்சிருக்கிறேன்னு சொல்றாரு. ரெக்கார்டில் வச்சிருந்து கர்த்தருடைய வேலை, அந்த நீங்க வேண்டுற வேண்டுதலுக்கு அவர் உத்தரவு கொடுக்கிற, அவர் பதில் கொடுக்கிற அந்த கர்த்தருடைய வேலை சரியாய் வரும்போது கர்த்தர் என்ன செய்ய போகிறார்னா, உங்களுக்கு இதே போல இது சீக்கிரத்துல நடக்க போகிறது பாருங்க. கர்த்தருடைய தூதனானவரை அனுப்பி உங்களுக்கு அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தி உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு.
நீங்கள் எதெல்லாம் வேண்டுனீங்களோ அந்த காரியங்களில் கர்த்தருடைய நடத்துதலையும் கர்த்தருடைய ஆளுகையும் கர்த்தருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். அதனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், உங்கள் வேண்டுதல்களை நான் மறந்துடலை, அது நிறைவேறலைன்னு சொல்லி நான் மறந்துட்டேன்னு நினைக்காதீங்க. உங்கள் வேண்டுதல் கேட்கப்படலையோ அப்படிங்கிற ஒரு டவுட்டில் கூட நீங்கள் இருக்கலாம். உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது, தேவ சமூகத்தில் அது இருக்கிறது, கேட்கப்பட்டிருக்கிறது, ரெக்கார்டாக இருக்கிறது. அது கர்த்தருடைய வேலை வரும்போது உங்கள் வாழ்க்கையில தீவிரமாய் அந்த வார்த்தைகள் நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதாவது நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்ட வேண்டுதல்கள் அது நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த காரியத்துக்காக நீங்கள் ஊக்கமாக வேண்டி அது இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறதோ, ஆண்டவர் இன்னைக்கு ஒரு தைரியத்தை சொல்லுகிறார். அந்த வேண்டுதல் கேட்கப்படலையோ நினச்சிட்டியா? நான் மறந்துட்டனோ நினச்சிட்டியா? இனிமேல் நடக்காதுன்னு நினச்சிட்டியா? இல்லை, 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 அது வேண்டுதல் கேட்கப்பட்டிருக்கிறது. அது நிச்சயமாக என்னுடைய வேலை உன் வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையில நீ மறந்து போன, நீ கேட்டு விட்டுட்டு போன அந்த வேண்டுதல்களை நான் ஞாபகம் பண்ணி, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி அதற்கான உத்தரவை அருளி பதிலை அருளி அற்புதத்தோடு அதிசயத்தோடு உன்னை சந்திப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றியப்பா. இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, நாங்கள் வேண்டின ஒவ்வொரு வேண்டுதலை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வைத்திருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அதை எங்களுக்கு நிறைவேற்றும்படியாக உம்முடைய வேலையில நீர் தீவிரமாக எங்களை சந்தித்து உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றப் போகிற கிருபைக்காக, எங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றப் போகிற உம்முடைய கிருபைகளுக்காக, உம்முடைய அற்புதங்களுக்காக, அதிசயங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து நன்றி செலுத்துகிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.